முடிக்கப்பட வேண்டும் என்பது நிர்வாகத்தினுடைய சூழ்நிலை. அன்புக்குரியவர்களே, இந்த ஈதுல் முபாரக்கினுடைய நல்வாழ்த்து நிகழ்வை, வாழ்த்து செய்தியை என் சார்பாகவும் அட்டவணை மஸ்ஜித் நிர்வாகத்தின் சார்பாகவும் மற்றும் தாராபுரம் அனைத்து பள்ளி முத்தவல்லிகள் நிர்வாகிகள் சார்பாகவும் அல்லாஹு தாலா ஈது பெருநாளுடைய நல்வாழ்த்து உண்டாகட்டுமாக என்று எல்லோரின் சார்பாக தெரிவிக்கப்படுகிறது. அல்லாஹ் உங்கள் யாவர்களுக்கும் ஈருலகத்திலேயும் பர்க்கத்து செய்வானாக. கொஞ்சம் இந்த வாலியெல்லாம் ஒரு 5 நிமிஷம் கடைசி எடுத்துக்கலாம். பயான் ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சார். ஜமாத்துல் உலமா தாராபுரம் வட்டார ஜமாத்துல் உலமாவின் சார்பாகவும் உங்கள் அனைவர்களுக்கும் ஈதினுடைய நல்வாழ்த்து தெரிவிக்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா தன்னுடைய அருள்மறையிலே ஒரு வசனத்திலே அல்லாஹு சொல்லி காட்டுவான். ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹூ குல் பிஃபதுலில்லாஹி வபிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹூ கைரும் மிம்மா யஜ்மஊன். நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருங்கள். எல்லாரும் அல்லாஹ் குர்ஆனில் சந்தோஷத்திற்கு இடமில்லாத ஒரு மார்க்கம், துறவரத்தை மட்டும் மேற்கொள்ளக்கூடிய மார்க்கம், காலம் முழுக்க வணக்கம் வணக்கம் அழுகை என்று சொல்லப்படக்கூடிய மார்க்கம் இது அல்ல. எல்லோரும் சந்தோஷமாக இருங்கள், அதுதான் உங்களுக்கு சிறப்பானது என்று அல்லாஹு தாலா ஒரு வசனத்திலே சொல்லி கிடைப்பான். அன்புக்கினியவர்களே, இந்த 30 நாட்கள் நாம் நோன்பு நோற்று ஒவ்வொரு நாளுடைய நிகழ்வும் சில வீடுகளில், சில அலுவலகங்களில், பள்ளிவாசல்களில், பொது இடங்களில், இயக்கங்கள் சார்பாக, தனி மனிதர்கள் சார்பாக, என்னங்க உங்க வீட்டுல, என்னங்க அந்த கட்டடத்துல இஃப்தார் நிகழ்ச்சி வச்சிருக்கிறோம். இஃப்தார் நிகழ்ச்சி என்றால் நோன்பை விடுவதற்கு உண்டான நிகழ்ச்சி. இஃப்தார்னா நோன்பை விடுவதற்கு உண்டான நிகழ்ச்சி என்று அந்த நிகழ்ச்சிக்கு பெயர். இப்ப நாம ஈதுல் ஃபித்ர் அப்படிங்கிற இந்த நாளை அடைந்திருக்கிறோம். ஈதுல் ஃபித்ர் என்றால் நோன்பை விடுவதற்கு ஒரு விழா.
ஒரு மாத காலம் என் அடியார்கள் நோன்பு நோற்றார்கள், என் சொல்லு கேட்டார்கள், தொழுதார்கள், இன்ன பிற வணக்கங்கள் செய்தார்கள், கியாமுல் லைல் செய்தார்கள், இன்னும் என்னென்ன பொருளாதார வணக்கங்களோ அத்தனையும் செய்தார்கள். நீங்கள் எல்லோரும் இன்றைக்கு சந்தோஷமாக இருங்கள். Eid -ul fitr நோன்பு ஒரு மாத காலத்தை நோன்பை விடுவதற்கு உண்டான ஒரு விழா. இந்த விழா கியாமத்து நாள் வரைக்கும் மீண்டும் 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 வரக்கூடிய ஒரு விழா. அல்லாஹு தாலா இந்த விழாவிலே அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுளை நமக்கு தந்தல் புரிவானாக. அன்புக்கினியவர்களே, மூணு விஷயத்தை சொல்லி நம்ம முடிச்சிடலாம். இந்த மாதத்திலே இன்றைய தினத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியும். தான் சந்தோஷமாக இருப்பது, இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், பிறரை சந்தோஷமாக ஆக்கி வைப்பது, பிறரை சந்தோஷப்படுத்துவது, இது இரண்டாவது. மூன்றாவது, சந்தோஷத்துல நம்ம என்ன சொல்றோம்னே தெரியாம சொல்றது. மூன்று செய்திகள். இப்ப நாம் அல்லாஹு தாலா அடியானே நீ சந்தோஷமாக இரு. இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய, இன்றைக்கு உலகத்திலே எங்கே எல்லாம் ஈது பெருநாள் கொண்டாடப்படுகிறதோ அத்துணை வீடுகளிலேயும் ஒரு நல்ல உணவு, ஒரு நல்ல புத்தாடை, நல்ல மகிழ்ச்சி எல்லோரும் காணக்கூடிய ஒரு செய்திதான் இது. முதலாவதாக மிக விரிவாக நான் போக வேண்டிய அவசியம் அல்ல. இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லிம்களுடைய வீட்டிலேயும் அல்லாஹு தாலா சந்தோஷத்தை பொங்க வைத்திருக்கிறான், பொங்க செய்வான். இன்னும் காலம் முழுக்க அல்லாஹு தாலா பொங்க செய்வானாக. அன்புக்கினியவர்களே, இரண்டாவதாக பிறரை சந்தோஷப்படுத்துதல். எல்லாரும் செஞ்சிருக்கிறோமா இல்லையா? ஈதுடைய ஃபித்ருடைய தொழுகைக்கு வருவதற்கு முன்பாக உலகத்திலே ஒரு முஸ்லிம்னுடைய வீடு அடுப்பு எரியாமல் இருக்கக்கூடாது, ஆடை அணியாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த ஃபித்ரா என்று சொல்லப்படுகின்ற தொழுகைக்கு முன்பாக கொடுத்து விடப்படுகிற அந்த வரி நம்ம ஜமாத் நிர்ணயிச்ச மாதிரி 120 ரூபாய். அன்புக்கினியவர்களே, அதை கொடுத்துட்டு பள்ளி அந்த முசல்லாவுக்கு வர வேண்டும். இது இரண்டாவது செய்தி. இது நிறைய நம்ம உள்ளுக்குள்ள கொடுக்கறதுனால என்ன நன்மை இருக்குது, கொடுக்காததுனால என்ன தீமை இருக்குது, அதெல்லாம் ஜும்மால சொல்லியாச்சு. கொடுக்க வேண்டும், கொடுத்தே ஆக வேண்டும். எது வரைக்கும் கொடுக்க வேண்டும்? இன்று பிறந்த ஒரு குழந்தை, அது சுபுகுக்கு பின்னால் பிறந்தாலும் சரி, அந்த குழந்தைக்கும் கணக்கிட்டு ஜகாத்து கொடுப்பதற்கு தகுதி உள்ளவராக இருந்து அந்த குழந்தை இருக்குமானால் அந்த குழந்தைக்கும் கொடுக்க வேண்டும். யாருக்கு கொடுக்க வேண்டும்? ஜகாத்தை பெறுவதற்கு தகுந்தான அந்த ஏழைகளுக்கு அதை கொடுக்க வேண்டும். அதுதான் பிறரை சந்தோஷப்படுத்துதல். இது இரண்டாவது செய்தி. அன்புக்கினியவர்களே, மூன்றாவது செய்தி இன்ஷா அல்லாஹ் சொல்லுகிறேன். ரப்புல் ஆலமீன் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இபாதத்திற்காக வேண்டி தூண்டுவான். தூண்டுகின்ற பொழுது ஒரு வார்த்தை ஒன்று சொல்லுவான், வரப்பக ஃபகப்பிர், நபியே உங்களுடைய இரட்சகனுக்கு நீங்கள் வணங்குங்கள், அவனை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள், அவனை நீங்கள் பெருமைப்படுத்துவதற்காக வசியாபக ஃபதஹிர், உங்களுடைய ஆடைகளை நீங்கள் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுவை வணங்குவதற்காக ஆடைகள் சுத்தமாக இருக்க வேண்டும். அதிலும் இன்றைக்கு நம் எல்லோரும் பாருங்க, அழகான ஒரு புத்தாடை, ஒவ்வொரு நாளும் புத்தாடை அணிவிக்கின்ற பொழுது உள்ளத்திலே ஒரு வகையான மகிழ்ச்சி அல்லாஹு தாலா தருகிறான். இந்த புத்தாடையை அனுபவித்து அல்லாஹ்விடத்திலே நாம் வருகின்ற பொழுது நம்மையும் அறியாமல் ஒரு சந்தோஷத்தை அல்லாஹ் நமக்கு தருகிறான். எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நோன்பாளிக்கு இரண்டு வகையான சந்தோஷம். ஒன்று நோன்பு திறக்கும் பொழுது, இன்னொன்று அல்லாஹுவை சந்திக்கின்ற பொழுது. நோன்பு திறக்கும் பொழுது கஞ்சியை பார்க்க வேண்டியது, அஜரத்தை பார்க்க வேண்டியது, மணியை பார்க்க வேண்டியது. அட்டட்டா சீக்கிரமா ஆக மாட்டேங்குது, கஞ்சியை பார்க்க, வடையை பார்க்க, அஜரத்தை பார்க்க, எப்ப துவா ஓதுறாங்க அப்படின்னு ஒரே அந்த நேரத்திலே ஒரு வகையான சந்தோஷம். அன்புக்கினியவர்களே, அந்த நோன்பாளிக்கு இருக்கக்கூடிய சந்தோஷம், சீக்கிரமா நோன்பு திறக்கணும், எப்ப அஜத்து பாத்தியா ஓதுவார், முடிப்பாரு, அந்த சந்தோஷம். அதை விட மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் நாளை மறுமையிலே அல்லாஹுவை போய் பார்க்கக்கூடிய அந்த சந்தோஷம் என்பார்கள் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எவ்வளவு பரக்கத்து பொருந்தியவர்கள்.
ஹபீபி.
சந்தோஷத்தை அடைவதில் சஹாபாக்கள் எவ்வளவு முன்னுரிமை உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. ஒரே ஒரு செய்தி, பெருமானார் அவர்கள் சபையிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். பால் குவளை பால் வருகிறது. பெருமானாருக்கு எப்பொழுதெல்லாம் குடிபானம் அல்லது உணவுப் பொருட்கள் வருமோ வலது பக்கத்தில் இருந்து கொடுக்க ஆரம்பிப்பார்கள். அது யாராக இருந்தாலும் சரி, எந்த சஹாபியாக இருந்தாலும் சரி. அப்படி ஒரு முறை வருகின்ற பொழுது இடது பக்கத்திலே, வலது பக்கத்திலே ஒரு சிறிய புள்ள உட்கார்ந்து இருக்கு. அந்த புள்ளட்ட அனுமதி கேட்பாங்க, நீ அனுமதி கொடுத்தீங்கன்னா அங்க பாரு, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி இங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்ப அந்த சின்ன பிள்ளை சொல்லும், எனக்கு கிடைத்த சந்தோஷம் நான் யாருக்கும் விட்டு தர மாட்டேன். என் நபியினுடைய வாய் எந்த இடத்திலே பட்டதோ அந்த இடத்தில் நான் வாய் வைத்து குடிப்பதை விட உலகத்திலே சிறந்த சந்தோஷம், சிறந்த ஆனந்தம் உலகத்திலே இருக்கு. அபூபக்கராவது, உமராவது, அலியாவது, முதல்ல பாலை எனக்கு கொடுங்க, நான் விட்டு தர்ற மாதிரி இல்லை. அப்படியானால் நபியின் மீது உண்டான பாசம், நபியின் மீது அந்த நன்மையை அடைந்து கொள்வதிலே, அந்த பரக்கத்தை அடைந்து கொள்வதிலே இருந்த அந்த ஆனந்தம். அன்புக்கினியவர்களே, அந்த அளவிற்கு அந்த ஆனந்தத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறருக்கும் கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு செய்தி நம்மெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், வேகமாக பெருமானார் அவர்கள் ஈது தொழுகைக்காக வருகிறார்கள். எல்லா சிறுவர்களும் தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு சிறுவரை உட்கார்ந்து அழுது கொண்டு கவலையாக உட்கார்ந்திருக்கிறார். தோழர் பொடியரே, யா சபி, ஓ சின்ன பையனே, நீ ஏன் அழுதுகிட்டு இருக்கிற? உன் ஆடைகள் ஏன் கிழிந்த மாதிரி இருக்குது? நீ என்ன ஏன் வணங்கவில்லை, விளையாடவில்லையா என்று கேட்குகின்ற பொழுது, எங்க அத்தா போர்க்களத்துக்கு போய் மௌத்தாயிட்டாரு, நான் அனாதையாயிட்டேன், எங்க அம்மா வேற ஒருத்தரை கட்டிட்டு போயிட்டு என்னுடைய பொருளாதாரத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. அப்படியா, இங்க வா. நேரா வீட்டுக்கு போனாங்க, புத்தாடை கொடுத்தாங்க. அப்ப அவங்க கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்கு நான் தகப்பனாக. அந்த பையன் சொல்றாரு, அட போங்க, இவர் நபிங்கிறது தெரியாமலேயே அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். வரலாறு பெரிய வரலாறு. அட போங்க, எங்க அத்தா அப்படி போயிட்டாரு, இப்படி போயிட்டாரு. அப்ப நான் நபியாக, ஆயிஷா அம்மாவாக, ஃபாத்திமா உனக்கு சகோதரியாக, அல்ல ஹசன் ஹுசைன் உனக்கு சகோதரர்களாக உனக்கு விருப்பமா? இப்ப இந்த பையனுக்கு விளங்கி போச்சு, பேசுறது யாரு? நபிண்டு. யார் சொல்லலாம், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே, நீங்களா வந்து என்கிட்ட பேசுறீங்க? உலகத்திலே எனக்கு கிடைத்த பாக்கியம் நீங்கள் தகப்பனாக. ஆயிஷா அம்மா உலகத்திலே எல்லோருக்கும் மற்ற தாயாக இருந்தாலும் முதன்மையான தாயாக எனக்காக, ஃபாத்திமா எனக்கு சகோதரியாக கிடைப்பதை விட எனக்கு வேறு என்ன சந்தோஷம் இருக்க முடியும் என்று அந்த சிறியவர் சொல்லுகின்றார். போறாரு, உள்ள போறாரு. நான் பசியாக இருந்தேன், உணவு கிடைத்தது. நான் கவலையாக இருந்தேன், என் கவலை தீர்ந்தது. நான் ஆடை இல்லாமல் இருந்தேன், எனக்கு புத்தாடை கிடைத்தது. நான் அனாதையாக இருந்தேன், எனக்கு அழகான குடும்பம் உலகத்திலே யாருக்கும் கிடைக்காத அழகான குடும்பம் எனக்கு கிடைத்தது என்றார்கள். அன்புக்கினியவர்களே, உலகத்திலே சந்தோஷத்தை அடைவதற்கு எத்தனையோ வழிகள். நான் மூன்றாவது ஒன்று சொன்னேன். சந்தோஷத்துல நம்ம என்ன சொல்றதுன்னே தெரியாம சொல்றது. சந்தோஷத்துல நம்ம என்ன, நம்மளே ஒரு ஆனந்தம் ஏற்பட்டா நம்ம என்ன செய்யறோம்னே புரியாது, என்ன சொல்றோம்னு புரியாது. ஆனா சொன்னதுக்கு அப்புறம் அடாடாடா சொல்லிருக்க கூடாது, சொல்லிட்டோமே.
பெருமானார் சொல்லி காட்டுவார்கள், பனி இஸ்ரவேலுடைய காலத்துல ஒருத்தர் போய்கிட்டு இருக்காரு. அப்படி போய் கொண்டிருக்கின்ற பொழுது பாலைவனம், ஒட்டகம் காணா போச்சு. ஒட்டகம் காணா போன உடனே இங்கிட்டு போனாலும் 150 மைல், இங்கிட்டு போனாலும் 150 மைல், ஒட்டகம் காணா போச்சு. அடுத்த வேலைக்கு உணவு மட்டும் இருக்குது. நடந்தோம்னா இந்த ராஜஸ்தான் பாலைவனத்துல பாத்தீங்கன்னா 400 கிலோமீட்டர், இங்கிட்டு இங்கிட்டு 4 கிலோமீட்டர் நடுவுல மாட்டிக்கிட்டா நடந்தே சாகணும். சரி, சாகிறது சாவோம், நல்ல இடமா போய் சாவுவோம் அப்படின்னு சொல்லி அந்த பையன், அந்த ஒரு பனி இஸ்ரவேலுடைய காலத்திலே ஒரு சாலிகான ஒரு மனிதர் ஒரு மரத்தடியில போய் உட்கார்ந்து இருக்கிறார். மரத்தடியில போய் உட்கார்ந்த உடனே தூங்கிட்டார். சரி, மௌத்தா போயிடலாம் அப்படின்னு. முழிப்பு வருமா இல்லையா? முழிச்சு பார்க்கிறாரு. முழிச்சு பார்க்கின்ற பொழுது ஒட்டகம் நிற்கிறது. ஆனந்தத்தால் ஆனந்தத்தால் துடிக்கிறார். துடிக்கும் பொழுது அந்த ஆனந்தத்தில் அவர் என்ன சொல்லுவது என்று தெரியாமல், நீ என்னுடைய அடிமை, நான் உன்னுடைய ரப்பு. யார சொல்றாரு? அல்லாஹ்வை சொல்லுகிறார். அந்த அப்தி வ அன ரப்புக, நீ என்னுடைய அடிமை, நான் உன்னுடைய ரப்பு. ஃபலஹிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ஸல்லல்லாஹு செய்தி சொல்லும்போது சிரிச்சிடுறாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, ஏங்க சிரிக்கிறீங்க? நான் என்னப்பா சிரிக்கிறது, அவை வார்த்தை என்ன சொல்றதுன்னே தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அல்லாஹ்வே சிரித்து விடுகிறான். ஒரு அடியான் மகிழ்ச்சியின் பொழுது அவன் என்ன சொல்லுவது என்று தெரியாமலேயே அவன் சொல்லிவிடுகிறான். நாம் சந்தோஷமாக இருப்பது, பிறரை சந்தோஷப்படுத்துவது, அடுத்ததாக சந்தோஷத்தில் என்ன சொல்லுவது என்று தெரியாமலே சொல்லிவிட்டால் அல்லாஹ் அதை பார்த்து ஆனந்தப்படுவது. அன்புக்கினியவர்களே, நிறைய செய்திகள், நிறைய செய்திகளோடு சொல்லக்கூடிய நேரமும் இது இல்லாவிட்டாலும் கூட இன்றைய சூழ்நிலைகளில் ஒரு சில செய்திகளை மிக குறிப்பிட்ட ஒரு நேரத்திற்குள் நாம் முடித்து விடுவோம். இந்த ஆனந்தத்தில் சொல்றது இருக்கு இல்லையா, அந்த ஒரு செய்தி. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் தெரியும், காத்து அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான், ஜின்ன வசப்படுத்தி கொடுத்தான், இன்னும் என்ன எல்லாத்தையும் வசப்படுத்தி கொடுத்தான். கடல் வழி பயணமாக அப்படி கடல்ல பிளைட் மாதிரி அப்படி போய் கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு இடத்துல அப்படியே தண்ணீர் வேறு விதமாக பொங்குகிறது. அப்படி பொங்கும் பொழுது காத்துக்கு உத்தரவு போடுறாங்க, நில் அப்படின்னு நிக்கிறாங்க. என்ன அந்த கடல்ல ஒரு மாதிரியா இருக்குது என்ன? அப்ப இஃப்ரீத் அப்படிங்கிற ஜின்னை கூப்பிட்டு உள்ள போய் என்னன்னு பார்த்துட்டு வா. அந்த இஃப்ரீத்ங்கிற ஜின்னு சாதாரணமான ஜின்னு இல்ல, பல்கீஸ் ராணியினுடைய சிம்மாசனத்தை தூக்கக்கூடிய பவர். பல்கீஸ் அம்மாவினுடைய சிம்மாசனத்தை தூக்குவதற்கு பலம் வாய்ந்த 1500 பேர்கள் வேண்டும். 1500 பேர்கள் கொண்ட பலம் கொண்டவர்கள். சும்மா ஏன் பசாப்ப என்ன மாதிரி எல்லாம் ஆள் கிடையாது. நல்ல பலசாலிகளான 1500 பேர் இருந்தால் மட்டுமே பல்கீஸ் ராணியினுடைய சிம்மாசனத்தை குத்திட்டு வர முடியும். இப்ப இவர் உள்ளுக்குள்ள அந்த இஃப்ரீத் ஜின்னு உள்ளுக்குள்ள போய் ஒரு பெரிய அதாவது குப்பாவை பாக்குது. இங்கிட்டு போகலான்னு பாக்குது, பாதை இல்லை. அங்கிட்டு போகலான்னு பாக்குது, பாதை இல்லை. மேல தூக்கிட்டு வந்துருச்சு. மேல தூக்கிட்டு வந்த உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்த்துட்டு, என்னடா எங்கிட்டா பாதை இருக்குது, இன்னும் இவ்வளவு பெரியதா இருக்குது. உள்ளுக்குள்ள பார்த்தா ஒரு மனிதர் சஜிதா செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், அல்லாஹுவை வணங்கி கொண்டிருக்கிறார். இவரை நாம் எப்படி பார்ப்பது? துஆ செய்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு வழி ஒன்று திறந்து விடப்படுகிறது. அந்த மலக், அந்த ஜின், அந்த இன்ஸ், நீ மனுஷனா, நீ ஜின்னா, நீ மலக்கா என்று கேட்கின்ற பொழுது, இல்லை இல்லை, நம் மனுஷ இனத்தை தான் சார்ந்தது. என்னுடைய தாயை நான் அதிகமாக நேசித்த காரணத்தினால், என்னுடைய தாயை நான் தந்தையை அதிகமாக நேசித்த காரணத்தினால் என்னுடைய தாயினுடைய துவா நான் இங்கே வந்து கிடக்கிறேன். அந்த அம்மா என்ன செஞ்சிருச்சு, யா அல்லாஹ், என்னுடைய மகனுக்கு எப்பொழுதெல்லாம் ரிசுக்கு தேவைப்படுகிறதோ அப்பவெல்லாம் தங்கு தடை இல்லாமல் கொடுத்து விடு. இவனை கொண்டு போய் வானத்திலையும் வைக்காத, பூமியிலையும் வைக்காத, அல்ல அல்லாத வேறொரு இடத்துல வச்சிருன்னு அந்த அம்மா சந்தோஷத்துல துவா செஞ்சிருச்சு. அந்த துவா கபூல் ஆயிருச்சு. இவர் அப்படியே கடல் வழியாகுது. உண்மையான செய்தி இது, ஒரு வரலாற்று செய்தியோ அல்லது ஏதோ கதை அல்ல. இது ஹதீஸிலே பதியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி, ஆதாரபூர்வமான செய்தி. ஏன்னா இவ்வளவு பெரிய கூட்டத்துல ஒரு ஆதாரம் இல்லாம உட்கார்ந்து பேச முடியாது. நான் நிறைய உலமாக்களும் இருக்கிறார்கள். அன்புக்கினியவர்களே, அப்ப எப்ப பசிச்சா என்ன செய்வ? நான் சஜிதா செய்து கொண்டிருப்பேன். தண்ணீர் தாகம் ஏற்பட்டால் தேனை விட மதுரமாக, பாலை விட வெள்ளையானதாக அல்லாஹ் எனக்கு கொடுப்பான். சரி, இரவு பகல் எப்படி விளங்கிக்கிடுவ? வெள்ளையா இருந்துச்சுன்னா பகல், இரவாக கருப்பாக இருந்தால் இரவு என்பதை நான் விளங்கிக் கொள்வேன். அப்படியானால் அந்த அம்மா தாம் மகனுக்கு என்ன துவா செய்யறதுன்னே தெரியாம வானத்திலையும் வைக்காத பூமியிலையும் வைக்காத அந்த துவா கபூலாக ஆகிவிட்டது. அந்த சந்தோஷமான நேரத்திலும் கூட நாம் விடக்கூடிய வார்த்தைகளிலும் கூட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்கு கூட இந்த செய்திகளை உங்களுக்கு தரப்படுகிறது. சகோதரர்களே, அன்புக்கினியவர்களே, நான் துணுக்கு செய்திகளாக சில செய்திகள் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, உங்களுக்கு மத்தியிலே பிரிவினைகளை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள், நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஒற்றுமையை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஒற்றுமை இழந்தால் கேவலப்படுவீர்கள். ஒற்றுமை இழப்பதற்கு யார் அடிச்சுவடாக இருக்கிறார்களோ அவர்கள் காலத்திற்கும் பழி சொல்லப்படுபவர்கள் என்பதை அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையிலே சொல்லி காட்டினான். ஒற்றுமை என்பது எவ்வளவு பெரிய நியமத்து தெரியுமா? எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல மன்னர்களுக்கு கடிதம் எழுதுகின்ற பொழுது பெருமானார்கிட்ட ஒரு மோதிரம் இருக்கும். எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது, வாசிக்கவும் தெரியாது. முஹம்மத் ரசூல் அல்லாஹ் அப்படின்னு ஒரு முத்திரை இருக்கும். அந்த முத்திரையை வச்சு கடிதங்கள் எழுதினார்கள். பெருமானார் வஃபாத்தானார்கள். பெருமானார் வஃபாத்தானதற்கு பிறகு யாருக்கு கிடைச்சிச்சு? அபூபக்கருக்கு கிடைச்சிச்சு. அபூபக்கர் 2.5-3 வருடங்கள் ஆண்டதற்கு பிறகு 10.5 ஆண்டுகள் உமர்கிட்ட இருந்துச்சு. அது வரைக்கும் பரக்கத்து இருந்தது. உஸ்மானிடத்திலே அந்த மோதிரம் போனது. அந்த மோதிரம் தொலைந்தது. மோதிரம் தொலைந்ததற்கு பிறகு இந்த உம்மத்திலே பரக்கத்து எடுக்கப்பட்டு விட்டது. ஒரு நியமத்தை கொடுக்கப்பட்ட நியமத்தை நம்மை விட்டும் பெருமானாருடைய அந்த மோதிரம் இருக்குகின்ற வரைக்கும் சமூகத்திலே எந்த பிளவும் இல்லை, எந்த சங்கடமும் இல்லை சகோதரர்களே. அந்த மோதிரம் தொலைந்ததற்கு பிறகு உஸ்மான், அலி போன்றவர்களுக்கு பிறகு சமூகம் பல்வேறு நிலைகளாக ஆகிவிட்டது. இன்றைக்கு காலத்தின் கட்டாயம் யார்? ஒரே கிபிலா, ஒரே தொழுகை, ஒரே ரக்காத்து, ஒரே அல்லாஹ், ஒரே ரசூல், ஒரே சொர்க்கம், ஒரே நரகம். நமக்கு மத்தியிலே ஆயிரக்கணக்கான பிரிவினைகள். அந்த பிரிவினைகள் இல்லாமல் இந்த உலகத்தை நாம் கடக்க வேண்டிய காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. அன்புக்கினியவர்களே, 4 நிமிஷம் இருக்கு, 4 நிமிஷம் இருக்கு, முடிச்ச சரி, இந்த முடிச்சு. அன்புக்கினியவர்களே, ஒரே ஒரு செய்திகளை நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இந்தியா சுதந்திரம் அடைந்து 1947, இன்றைக்கு 2024, 76 வருடங்கள் கடந்து விட்டது. 77வது வருடத்தை இன்னும் சில மாதங்களில் தொட இருக்கிறோம். இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு ஏதாவது இந்த நாட்டிலே சாதித்திருக்கிறார்களா? ஏதாவது ஒரு இஸ்லாமியர்கள் சாதித்ததை விட நாம் சோதிக்கப்பட்டோம் என்பதற்கு ஆயிரம் ஆயிரம் எடுத்துக்காட்டுகள், ஆயிரம் ஆயிரம் எடுத்து இழப்புகள் அதிகமே தவிர சாதித்தது ஒன்றுமே இல்லை. நான் அரசாங்கத்தை பத்தி எல்லாம் பேசவல்ல, நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை இல்லாததின் காரணமாக இழப்பு என்பது அதிகம், சாதித்தது என்பது மிக குறைவு சகோதரர்களே. அல்லாஹு தாலா இந்த இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை என்பது மிக முக்கியமான ஒன்று. நமக்கு யாரும் உதவி செய்ய மாட்டார்கள், எவர்களும் உதவி செய்ய மாட்டார்கள், அல்லாஹ் ஒருவன் தான் உதவி செய்ய முடியும். இந்த நேரத்திலே இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை எத்துணை லட்சம் கூட்டினாலும் கூட்ட முடியாது என்பதற்காக ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். என் அன்பு தோழர்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நீங்கள் எதிலே கவனம் செலுத்துகிறீர்களோ இல்லையோ, தயவு செய்து நம்மளுடைய குழந்தைகளை படிப்பிலே கவனம் செலுத்துவதற்கு உண்டான, படிப்பு இல்லையேல் எப்படி வாழ்வது என்ற காலத்தை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். படிப்பு இந்த இஸ்லாமிய சமூகத்தில் இருந்து அப்புறப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். ஒருபுறம் வேறு வகையாக அப்புறப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நமக்குள்ளேயே நம்ம நாளிலே உட்கார்ந்து கொண்டு படிப்பில் நம்மை, அதாவது உன்னை படிக்க விடாமல் ஆக்குவதற்கு பல்வேறு முயற்சிகள் இருக்கிறது. நான் புளிந்தெடுத்த சாரினுடைய பல்லாயிரக்கணக்கான சொட்டில் ஒரு சொட்டு சொல்லுகிறேன், படிப்பை மறந்து விடாதீர்கள், படிப்பை குழந்தைகளுக்கு முன்னெடுங்கள் சொல்லிக் கொண்டு இந்த ஈது பெருநாளுடைய நிகழ்ச்சியாக ஒரே ஒரு செய்தி, படிப்பு படிப்பு, உயர்ந்த படிப்பு, கவனம் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹு தாலா பரக்கத்து செய்வானாக. வாஹிர் தாவானா வ தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.